காலகட்டத்தில் நடத்தினாலும் அந்த சமுதாயம் வளர்வதற்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கியவர் தலைவர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இதே ஒன்றியத்தை சார்ந்த இரும்புலிக்குறிச்சியை சார்ந்த பொற்கோ அவர்களை சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக நியமித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. சென்னையிலே கோவையிலே ஒரு மாநாடு, செம்மொழி மாநாடு தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டினுடைய இயக்குநராக நமது பொன்பரப்பியை சார்ந்த பேராசிரியர் ராமசாமி அவர்களைத்தான் அதனுடைய இயக்குநராக நியமித்தார். அவரும் ஒரு வன்னியர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கலைஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்திலே தான் வேலை வாய்ப்பு துறையாக இருக்கிறது டி என் பி எஸ் என்று சொல்வார்களே, அந்த வேலை வாய்ப்பு துறைக்கு காசி விஸ்வநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு வன்னியரை நியமித்தார். அதை போல பார்ப்பீர்களேயானால் டாக்டர் ராமதாஸ் அவருடைய சம்பந்தி ராஜ்மோகன் I P S தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் நியமித்தார்கள். அதை விட இன்னும் மேல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு கேட்கிறார் அந்த தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய மகன் அன்புமணி சொல்லுகிறார், நம்முடைய தளபதியை பார்த்து சொல்லுகிறார், என்னோடு நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று கேட்கிறார். ஒன்றை நான் அவருக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு தளபதியும் ஒரு கருத்தினை சொன்னார்கள், நான் தகுதியற்றவர்களோடு விவாதிப்பதற்கு நான் தயாரில்லை என்று தளபதி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த நேரத்திலே நான் சொல்லுகிறேன், நீங்கள் என்னோடு விவாதிக்க கூட தகுதியற்றவர், நீ அவரோடு விவாதிப்பதற்கு என்ன தகுதி இருக்க முடியும்? அந்த போராட்ட வேள்வியிலே நாங்கள் ஈடுபட்டோம், பல முறை சிறைக்கு சென்றோம், காவல் நிலையத்திலே தாக்கப்பட்டோம். அந்த நேரத்திலே உங்கள் தந்தையாரை சந்திக்க வந்த நேரத்திலே எல்லாம் எங்களை விரட்டி அடித்தீர்கள், வீட்டிற்கு வரக்கூடாது என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு திடீரென்று ராஜ்யசபா உறுப்பினர் தலைவர் கலைஞர் தான் அந்த பிச்சையையும் போட்டார். தலைவர் கலைஞர் தான் ராஜ்யசபா என்கின்ற அந்த பொறுப்பையும் பதவியையும் கொடுத்தார். தலைவர் கலைஞர் ராஜ்யசபாவை கொடுத்தார். அதன் பிறகு இவர் தூது அனுப்பினார், எனது மகனுக்கு ஒரு மந்திரி பதவி வாங்கி கொடுங்கள் என்று சொல்லி. அதையும் சோனியா காந்தி இடத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினார், மந்திரி வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அவர்களும் கொடுத்தார்கள். அந்த மந்திரியும் சுகாதாரத்துறை தான் வேண்டும் என்று கேட்டார். யாரும் இவங்க வந்து சோனியாவை போய் பார்க்கவே முடியாது, சோனியா காந்தி கிட்ட பேசவே முடியாது. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்த இவர்கள் கேட்ட கோரிக்கையெல்லாம் சோனியா காந்தி இடத்திலே பேசி அதை வாங்கி தந்தார்கள். அதிலேயும் சுகாதாரத்துறையிலே கேபினெட் வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். அதையும் தலைவர் கலைஞர் அவர்கள் வாங்கி தந்தார்.